ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவைக் கூட்டம் நேற்று பிற்பகல் நடைபெற்றுள்ளதுடன் அங்கு எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் தொடர்பில் அறிவிப்பதற்காக அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இந்த ஊடக சந்திப்பு இன்று நடைபெற்றது. இதன்போது மத்திய வங்கி முறிகள் மோசடி தொடர்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சரவை பேச்சாளர் பதிலளித்தார்.
යම්කිසි උසාවියකින් වරෙන්තු නිකුත් කරලා නීතිමය ක්‍රියාවලියට ඉදිරිපත් වෙන්නේ නැතුව රටින් පැනලා ඉන්නේ එකම මහ බැංකු අධිපතිවරයා මම හිතන්නේ අර්ජුන මහේන්ද්‍රන් වෙන්න ඕන අපි දන්න විදිහට.
உலகின் நீதிமன்றம் ஒன்றினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டும் அது தொடர்பான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படாமல் நாட்டிலிருந்து தப்பிச் சென்ற ஒரு ஆளுநராகவே அர்ஜுன மகேந்திரனை காண முடிகின்றது.
මොකද හිටපු ජනාධිපතිවරයා අගමැති කාලෙත් කිව්වා මට මගුල් ගෙදරක
முன்னாள் ஜனாதிபதி பிரதமராக இருந்தபோது அர்ஜுன மகேந்திரன் திருமண நிகழ்வொன்றுக்கு சென்றுள்ளதாகவும் அவர் வருவார் எனவும் கூறியிருந்தார்.
කාලෙත් කිව්වා මට මගුල් ගෙදරක ගිහිල්ලා එනවා කියලා කියලා ගියා කියලා.
අපි මහ බැංකු වංචාවට අදාළව සූදානම් ක්‍රියාමාර්ග ගන්නවා.
மத்திய வங்கி முறைகள் மோசடி தொடர்பில் நாம் உறுதியாக நடவடிக்கை எடுப்போம்.
ගන්නවා. මූලික පියවරයන් ආරම්භ කරලා තියෙනවා.
தற்போது ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளோம்.
මේ මගුල් ගෙදර කටයුතු මම හිතන්නේ දැන් ඉවරයි නිසා ඉක්මනින් ගෙන්න ගන්න පුළුවන් වෙයි.
திருமண நிகழ்வு தற்போது முடிந்திருக்கும் என்று நாம் நம்புகின்றோம்.
රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා දැන් ජනාධිපතිවරයා නෙමෙයි.
எனவே விரைவில் அவரை அழைத்து வர முடியும் எனவும் நினைக்கின்றோம்.
නිසා ඔප්පිය නෑ.
ரணில் விக்ரமசிங்கவும் தற்போது ஜனாதிபதி அல்ல.
නඩුව ඇත්තටම ඉදිරියට
எனவே அவருக்கு தற்போது விடுபாட்டு உரிமையும் இல்லை. அது தொடர்பிலான வழக்கை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாமைக்கு அரசியலமைப்பில் இருக்கின்ற விடுபாட்டு உரிமையும் காரணமாகும். எனினும் தற்போது அவரை எம்மால் நீதிமன்றத்துக்கு அழைப்பதற்கான அதிகாரம் உள்ளது.
ගියේ නැත්තේ ව්‍යවස්ථාවේ තියෙන ඔප්පිය බලන්න පාවිච්චි වෙලා. දැන් අපිට එතුමාව අධිකරණය හමුවට කැඳවන්න බලය තියෙනවා.
எதிர்காலத்தில் அந்த நடவடிக்கைகளை பார்ப்போம்.
ඉස්සරහට බලමු ක්‍රියාමාර්ග.
இதேவேளை மீண்டும் ஒப்படைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதியின் பிரத்யேக பணிக்குழு பயன்படுத்திய வாகனங்கள் தொடர்பில் வெளிப்படையாக ஆராய்ந்து பொருத்தமான வாகனங்களை அரசு நிறுவனங்களுக்கு வழங்குவதாகவும் அமைச்சர் விஜித ஹேரத் இதன்போது தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி அவரது பிரத்யேக பணிக்குழுவுக்கு வழங்கிய நூற்று ஏழு வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு மீள கையளிக்கப்பட்டிருந்ததாக ஜனாதிபதி செயலகம் நேற்று அறிவித்திருந்தது.
නීත්‍යානුකූලව විධිමත් පරිපාලන ක්‍රමවේදයක් අනුගමනය කරමින් තමයි අපි ඒ වාහන පවරාගත්තෙත්, ඒ වාහන නැවත ලබා දෙන්නේ.
சட்டபூர்வமாக உரிய நிர்வாக முறைமையை பின்பற்றி வாகனங்கள் பொறுப்பேற்கப்பட்டதுடன் அதனை மீள கையளிக்கும் விடயங்களும் இடம்பெறுகின்றன.
ඇත්තටම මේ වාහන අපි රජයේ විවිධ ආයතන තියෙනවා වාහන නැතුව රාජකාරී කටයුතු කරන්න අපහසු වෙච්ච ඒ ආයතන වලට නැවත මේවා ලබා දෙනවා.
குறிப்பாக அரசாங்கத்தின் பல நிறுவனங்களில் கடமையாற்றுவதற்காக போதிய வாகனங்கள் இல்லை. எனவே அந்த நிறுவனங்களுக்கு நாம் அந்த வாகனங்களை மீண்டும் கையளிக்கின்றோம்.
අතිසුඛෝපභෝගී වෙඩි නොවදින රථ කියන පැහැදිලිව කියන්න ඕනි අපි ඒවා පාවිච්චි කරන්නේ නැහැ.
அதில் அதிசொகுசு குண்டு துளைக்காத வாகனங்களும் உள்ளன. அந்த வாகனங்களை நாம் பயன்படுத்த மாட்டோம் என்பதனை தெளிவாக கூறுகின்றோம்.
දැනට අපි අරන් තියෙන්නේ අර පාවිච්චි කරන්න පුළුවන් අමාත්‍යාංශ මට්ටමේ නිලධාරීන්ට පාවිච්චි කරන්න පුළුවන් වාහන ඉතාම අඩුවෙන් වදින්න පුළුවන් වාහන ටික ඉක්මනින් අත්‍යවශ්‍ය තැන් වලට වෙඩි නොවදින රථ තියෙනවා.
தற்போது அமைச்சு மட்டத்தில் அதிகாரிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய வாகனங்களையே நாம் பெற்றுக்கொண்டுள்ளோம். குறைந்த செலவில் பயன்படுத்தக்கூடிய வாகனங்களை மிக விரைவில் அத்தியாவசிய சேவைகளுக்கு பகிர்ந்தளிக்கின்றோம்.
ඒවා ඇහුවම ඇත්තටම හිතනවා ටයර් එකකම ලක්ෂ පනහක් විතර යනවා කියලා.
அதே போன்று குண்டு துளைக்காத வாகனங்களும் இங்கு உள்ளன.
ටයර් එකක් ලක්ෂ පනහ නම් ටයර් හතර දැම්මම
அது தொடர்பில் கேள்வியுற்றால் புதுமைப்படுவீர்கள். அதன் ஒரு டயர் சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியானது. ஒரு டயர் ஐம்பது லட்சம் ரூபாய் என்றால் நான்கு டயர்களை மாற்றினால் இரண்டு கோடி ரூபாவாகும். இவ்வளவு பெறுமதியான வாகனங்கள் எதற்காக? எனவே ஜனாதிபதி செயலகமூடாக இது தொடர்பில் தலையிட்டு நடவடிக்கை எடுக்கின்றோம்.
දෙකක්. මේ වගේ විශාල වටිනාකම් තියෙනවා මම කටයුතු කරන්නේ.
அத்துடன் எமக்கு இதுவரையில் அனைத்து வாகனங்களும் கிடைக்கவில்லை.
ඒවා පිළිබඳව දැනට අමාත්‍ය ලේකම් කාර්යාලය හරහා ඉදිරියට කරලා තියෙනවා.
கிடைத்த வாகனங்களில் அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் அரசு நிறுவனங்கள் பயன்படுத்தக்கூடிய வாகனங்களை மிக விரைவில் நாம் பகிர்ந்தளிக்கின்றோம்.
දැනට අපි අරන් තියෙන තීන්දුව තමයි තාම සියලුම වාහන ලැබිලා නැහැනේ. ලැබිච්ච වාහන වලින් අමාත්‍යාංශ නිලධාරීන්ට සහ රජයේ ආයතන වලට පාවිච්චි කරන්න පුළුවන් මට්ටමේ ඒවා ඉක්මනින් ලබා
பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமங்கள், கொடுப்பனவுகள் மற்றும் சலுகைகளை மீள பரிசீலனை செய்து இரண்டு மாதங்களில் அறிக்கை சமர்ப்பிப்பதற்கு மூவரடங்கிய குழு ஒன்றை நியமிப்பதற்கும் அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. பிரதமரின் யோசனைக்கமைய ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதியரசர் கே டி சித்திரசிறியின் தலைமையிலான இந்த குழுவில் ஓய்வு பெற்ற அமைச்சின் செயலாளர் டி திசாநாயக்க மற்றும் ஓய்வு பெற்ற மாவட்ட செயலாளர் ஜெயந்தா முழுமுள்ள ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
මන්ත්‍රීවරුන්ගේ ඇමතිවරුන්ගේ
பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமங்கள், கொடுப்பனவுகள் மற்றும் சலுகைகள் தொடர்பில் மீண்டும் ஆராய்வதற்கு குழு ஒன்றை நியமிக்க தீர்மானித்துள்ளோம். அது தொடர்பில் ஆராய்ந்து மேற்கொள்ள வேண்டிய திருத்தங்கள் என்னவென்பது தொடர்பில் தீர்மானித்து அதனை அமைச்சரவையில் சமர்ப்பிக்க விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. மூவரடங்கிய அந்த குழுவினால் அவர்களுக்கான சிறப்புரிமைகள் தொடர்பிலான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதும் அது குறித்த மாற்றங்களை ஏற்படுத்தி அடுத்த கட்ட செயற்பாடுகளை அமைச்சரவை மேற்கொள்ளும்.
තීන්දුව කරලා තියෙනවා.